கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த ஸ்தோத்திரம். அவருடைய கிருபையின் கரங்களினாலே இம்மட்டும் நம்மளை பாதுகாத்து கொண்டு இந்த மாதத்தின் 6வது நாளை கூட காண அவர் நமக்கு கிருபை பாராட்டின தயவுக்காக அவரை நாம் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். அவருடைய வல்லமுள்ள கரம், மகிமை நிறைந்த ஆசீர்வாதம் நம்மை எப்பொழுதும் பின்தொடர்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலும் கூட அவர் நம்மை எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்நாளிலே இந்த வசனத்தை கொடுத்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். வசனத்தை வாசிப்போம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பிரியம், பயப்படும் பயம். பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாம் தீய வழிகளிலே செல்லுவது கர்த்தருக்கு பிரியமில்லை. அவரைப் போல நாம் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். நாம் பெற்ற பிள்ளைகள் ஒழுக்கமுள்ளவர்களாய், ஞானமுள்ளவர்களாய், தெய்வ பக்தி உரியவர்களாய் நிலைத்திருக்கும் பொழுது அவர்களைக் கண்டு நாம் சந்தோஷப்படுகிறோம் அல்லவா? பேரும் புகழுமாய் நம் பிள்ளை பேரெடுக்கும் பொழுது நம் இருதயம் மகிழ்ந்து களி கூறுகிறது. அதுபோல நம்மை உருவாக்கின கர்த்தர் நம்முடைய பிள்ளைகள் இப்படியாய் இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், பொய் பேசாமல் இருக்க வேண்டும், பெருமையான வார்த்தைகளை பேசாமல், அகந்தியான எண்ணம் உடையவர்களாய் இராமல், தீய வழியிலே போகாமல், பொய் பேசுகிற நாவை கர்த்தர் வெறுக்கிறார். இவை எல்லாவற்றையும் கர்த்தர் வெறுக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவருக்கு பயபக்திக்குரியவர்களாய் நாம் வாழ வேண்டும். அவர் விரும்புகிறபடி நாம் ஜீவிக்க வேண்டும். அவருடைய மகிமையுள்ள கரம் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களிலும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் வம்சத்தையும் பாதுகாத்து ரட்சித்து ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். அவருடைய கிருபையை சதா காலங்களிலும் நம் வம்சத்துக்கு போதுமானதாயிருக்கும். அவர் கிருபை மாத்திரம் நமக்கு இருந்தால் போதும். பரிசுத்த ஆவியானவர் சகலவித ஆசீர்வாதங்களையும் சகலவித நன்மைகளையும் அவர் நமக்கு தருவார். பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பாதபடி நாம் போகும் பாதையை கர்த்தர் செவ்வைப்படுத்தி நம் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய நாமத்துக்கு மகிமையாக நாம் ஆசீர்வாதமாக வாழ அவர் நம்மை நினைத்திருக்கிறார். ஆகையாலே பொய் பேசுகிறதையும் பெருமையான வார்த்தைகளை பேசுகிறதையும் ஏதோ அகந்தையாய் நடந்து கொள்கிறதையும் இவை எல்லாவற்றையும் நாம் விட்டுவிட்டு கர்த்தருக்கு சாட்சியாக அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தும்படியான வார்த்தைகளையும் செயல்பாடுகளையும் நாம் செய்து நாம் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்வோம். அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் ஜீவிப்போம். இப்படி நடந்து வர பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்து ஏசப்பா நம்ம அருகாமையிலே இருந்து நம் கரங்களை பிடித்து நடத்துவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.